காரில் அனுரவின் புகைப்படத்தை ஒட்டிய நபர் செய்த மோசமான செயல். பிரதேச மக்களின் எதிர்ப்பின் மத்தியிலும் நல்லூர் திருவிழாவுக்கு மண் விற்பனை. சர்வதேசத்தில் மனித உரிமைகள் தரத்தில் இலங்கை தொடர்பில் வெளியாகிய அதிர்ச்சி தகவல். யாழில் கிறிஸ்தவ தேவாலயத்தில் அடாவடி. NPP தீவக அமைப்பாளர் உள்ளிட்டவர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது. தேசபந்து தென்னகோன் பதவி நீக்கம் உறுதி. நாடாளுமன்றத்தில் அறிவிப்பு. மடகஸ்காரில் கைதான 8 இலங்கை கடற்றொழிலாளர்களும் விளக்கமறியலில். கிருஷாந்தி கொலை வழக்கு குற்றவாளியின் வாக்குமூலத்தால் மக்கள் போராட்டம். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் புகைப்படம் மற்றும் தேசிய மக்கள் இராணுவத்தின் சின்னம் பொறிக்கப்பட்ட காரில் இறைச்சிக்காக ஆடுகளை கொண்டு சென்ற 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் வெளிப்பன்ன மற்றும் பதுரலிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த கார் சந்தேகத்துக்கிடமான நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். இதன்போது கால்கள் பின்புறம் கட்டப்பட்ட நிலையில் இறைச்சிக்காக கொண்டு செல்லப்பட்ட ஆடு ஒன்று காரின் பின்புறத்தில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் நீண்ட காலமாக இந்த காரை பயன்படுத்தி பதுரலிய மற்றும் அருகிலுள்ள பகுதிகளிலிருந்து இறைச்சிக்காக மாடுகள் மற்றும் ஆடுகளை சட்டவிரோதமாக கொண்டு சென்று வருவதாக தெரிய வருகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மத்துகம நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அம்பன் கிழக்கில் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் தீர்மானத்தை மீறி போலீஸ் பாதுகாப்புடன் நல்லூர் ஆலயத்துக்காக மணல் விநியோகம் நேற்று இடம்பெற்றுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவுக்காக வருடம் தோறும் குறிப்பிட்ட மணல் வடமராட்சி கிழக்கு அம்பன் பகுதியிலிருந்து பிரதேச மக்களின் அனுமதியுடன் வழங்கப்பட்டு வந்தது. இதனையடுத்து தமது பிரதேசத்தில் கூடிய அளவில் மணல் அகலப்படுகின்றது என்று தொடர்ந்தும் கிராமத்தை அழிவுக்குட்படுத்தக்கூடாது என்பதை அடிப்படையிலும் இம்முறை மணல் மண் வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் மணல் மண் வழங்குவதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் பிரதேச மக்களின் எதிர்ப்பின் மத்தியிலும் போலீஸ் பாதுகாப்புடன் மண் விநியோகம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்று காலை 9 மணி முதல் மண் விநியோகம் தொடர்பான முருகல் நிலை அம்பன் பிரதேசத்தில் பிரதேச செயலர் மற்றும் கிராம மக்களுக்கு இடையில் இடம்பெற்றது. மக்கள் எதிர்ப்பினையும் மீறி நல்லூர் முருகன் ஆலயத்திற்கு மணல் விநியோகம் விற்பனை செய்யப்பட்டிருப்பது வடமராட்சி கிழக்கு அம்பன் கிழக்கு மக்கள் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு கிழக்கில் உள்ள 8 மாவட்டங்களிலும் தமிழர்களுடைய மனித புதைக்குழிகள் பரவி கிடப்பதாக கனேடிய அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் குறிப்பிட்டுள்ளார். ஊடக நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மனித புதைக்குழிகளை முழுமையாக அடையாளம் காண்பது தற்போது சவாலாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மனித புதைக்குழிகள் சார்ந்த விவகாரத்தை கையாளுவதற்கு தாயகத்தில் ஒரு செயலணி உருவாக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மனித புதைக்குழி அகழ்வு சார்ந்த விவகாரத்துக்கு புலம்பெயர்ந்த இளைஞர்களும் ஒத்தாசை வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
யாழ் மெரிஞ்சிமுனை நாரையம்பதி கோவிலில் மாதா சுருவத்தை மதுபோதையில் உடைத்து யாழ் மெரிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா கோயிலில் மாதா சுருவத்தை மதுபோதையில் உடைத்து சேதப்படுத்திய சந்தேகத்தின் பேரில் வேலணையை சேர்ந்த 8 பேர் ஊர்காவற்றுறை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்புடையவர்கள் சந்தேகத்தின் பேரில் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக 8 பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மெரிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா கோயிலில் மாதா சுருவத்தை மதுபோதையில் இருந்த 20 பேர் அடங்கிய கும்பல் ஒன்று உடைத்து சேதப்படுத்தியதாக ஊர்காவற்றுறை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் துரித நடவடிக்கையில் இறங்கியதன் அடிப்படையில் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏனையவர்கள் கைதானவர்களின் தகவல்களின் அடிப்படையில் தேடப்பட்டு வருகின்றனர். அவர்களும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் விசாரணைகளை அடுத்து குறித்த நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு பதவி நீக்கம் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் முழுமையாக நீக்கும் பிரேரணை மீதான விவாதம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி நடைபெறும் என்றும் இலங்கை நாடாளுமன்றத்தின் தகவல் தொடர்புத்துறை அறிவித்துள்ளது. தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் பிரேரணை மீதான வாக்கெடுப்பு தொடர்பாக எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளுக்கிடையில் சர்ச்சைக்குரிய சூழ்நிலை எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்புடைய பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிக்கும் முடிவு செய்துள்ளதாகவும் இது தொடர்பில் அவர்கள் இன்னும் இறுதி முடிவு எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் srilanka பொதுஜன பெரமுன தொடர்புடைய பிரேரணைக்கு எதிராக வாக்களிக்கும் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட வராத எம்பிக்கள் உட்பட அனைத்து எம்பிக்களிலும் பாதிக்கும் மேற்பட்டோர் வாக்களிக்க வேண்டும் என்றும் இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டால் ஜனாதிபதி தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவார் என்றும் கூறப்படுகிறது. மடகஸ்கார் கடற்பாதுகாப்பு படை பிரிவினரினால் கைது செய்யப்பட்ட இலங்கை கடற்றொழிலாளர்கள் 8 பேரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ரூட் பாபா 6 என்ற நெடுநாள் மீன்பிடி படகு கடந்த ஏப்ரல் மாதம் 5ஆம் திகதி 8 கடற்றொழிலாளர்களுடன் வெண்ணப்புவ பகுதியிலிருந்து ஆழ்கடலுக்கு புறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடல் எல்லையை மீறிய குற்றச்சாட்டில் அவர்கள் கடந்த மாதம் 2ஆம் திகதி மடகஸ்கார் கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இதனை அடுத்து உணவு மற்றும் குடிநீர் உள்ளிட்ட சரியான வசதிகள் வழங்கப்படாமல் குறித்த கடற்றொழிலாளர்கள் கடுமையாக துன்புறுத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் அவர்களை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. தற்போது மடகஸ்காரில் சிறையில் உள்ள 8 இலங்கை கடற்றொழிலாளர்களையும் விடுவிக்க ஷீலெஷில் உள்ள இலங்கை தூதரகம் மூலம் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கடற்றொழில் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட இலங்கையர்கள் தொடர்பாக மடகஸ்கார் நீதிமன்றத்தில் விசாரணைகள் செய்யப்பட்டு வழக்கு பிரெஞ்சு மற்றும் சிங்கள மொழிகளில் தேர்ச்சி பெற்ற மொழிபெயர்ப்பாளர்கள் இன்மையினால் அடுத்த மாதம் 4ஆம் திகதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதியமைச்சர் ரத்னகமகே குறிப்பிட்டுள்ளார்.
கிருஷாந்தி குமாரசுவாமி கொலையின் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட சோமரத்ன ராஜபக்ச என்கின்ற வீரர் நேரடியாக அளித்த சாட்சியம் ஊடாக நாங்கள் இந்த செம்மணியை அணுக வேண்டும் என மக்கள் போராட்ட முன்னணியின் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் குறிப்பிட்டுள்ளார். அதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கிருஷாந்தி குமாரசுவாமி கொலையின் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட சோமரத்ன ராஜபக்ச என்கின்ற வீரர் நேரடியாக வழங்கிய சாட்சியம் ஊடாக நாங்கள் இந்த செம்மணியை பார்க்க வேண்டும். 300 முதல் 600 வரையிலான பேரை கொலை செய்து எங்களிடம் மேலதிகாரிகள் தருவார்கள், தந்தார்கள், இங்கு கொண்டு வந்து அவர்களை புதைத்திருக்கிறோம் என அவர் சாட்சியம் வழங்கியிருந்தார். அதன் பின்னர் சர்வதேச அமைப்புகள், சர்வதேச மன்னிப்புச்சபை போன்றன மேற்கொண்ட முயற்சியின் மூலம் 99ஆம் ஆண்டு வரையிலேயே அகழ்வு பணியை மேற்கொண்டு சுமார் 19 எலும்புக்கூடுகளை அப்போதே கண்டுபிடித்திருந்தார்கள். அது மட்டுமின்றி இன்று கட்டிடங்களுக்கான அகழ்வு வேலை இடம்பெற்ற போது சில மனிதேற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதற்கான வழக்கு தொடுக்கப்பட்டு பின் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு நேற்று வரை 90 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு இன அழிப்புக்கு சான்றாக, ஒரு இனத்தின் மேல் நிகழ்த்தப்பட்ட பெரும் கொலையாக நாங்கள் பார்க்க வேண்டும். பல சிங்கள சகோதரர்களும் எங்களுடன் பேசும் போது, தர்க்கம் செய்யும் போது விடுதலை புலிகளின் கொலைகளை பற்றியெல்லாம் பேசுகிறார்கள். அதுவல்ல இங்கு பிரச்சினை. விடுதலை புலிகளை அரசாங்கம் பயங்கரவாதிகள் என முத்திரை குத்தியுள்ளது. பாதுகாப்பு படையினர் என்ற பெயரிலேயே மக்களை பாதுகாக்க வந்தவர்கள் கொலை செய்திருந்தால் அது மிகப்பெரிய தண்டனைக்குரிய குற்றம் என்பதை மறந்துவிடக்கூடாது என குறிப்பிட்டுள்ளார்.